அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு டூர் பிளாக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப நாலு மணி ஆயிடுச்சு. அப்புறம் கிளம்பி போய் மேட்டுப்பாளையத்தில் போய் டிஃபன் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கோத்தகிரி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரூம் இருக்கிற இடத்த லொக்கேஷன் எல்லாம் பார்த்து செஞ்சு விசாரித்து போகிறதுக்குள்ள மணி வந்து ஒரு மணிக்கு போல் ஆயிடுச்சு. அப்புறம் அங்கே போய் அவங்க எங்கள் ரிலேஷன் வந்து போட்டு கொடுத்த ரூமில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் காலையில் எந்திரிச்சு ஒரு பத்து மணிக்கு வந்து நாங்கள் அங்கே அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணோம்.
இங்க ஊட்டி மாதிரியே டீ தூள் எல்லாமே கிடைக்கும்.
அது ஏ ஏலக்காய், டீ தூள், இந்த பட்டை கிராம்பு ஐட்டம் எல்லாமே கிடைக்கும்.
டீ தூள், சாக்லேட்டு,
இங்கே விளையிறது தானே, இங்கே விளையிறது தானே மிளகு,
ஆ ஆ மிளகெல்லாம் இங்கே விளையிறது.
ம்
மிளகு, டீ.
டீ தூள். நம்ம முன்னாடி ஊட்டியில் வாங்கினோம்ல டீ தூள்,
ம்
ஒரு கடை கம்பெனியில் அரைக்கிற இடத்துல போய். ஆனால் கொடைக்கானல்ல இல்லையாம்ல
எது
அந்த டீ தூள், கொடைக்கானல்ல கிடைக்கலையா
கொடைக்கானல்ல டீ விளையுதா? காப்பி, காப்பி கொடைக்கானல்ல காப்பி லெவலா மலையில வந்து கட்டிட்டாங்க.
காப்பி. ம் ஆ
இதுக்கு மேல மண் மேடு இருந்ததுன்னா நிலச்சரிவாகும்.
ம்
கோத்தகிரி ஊட்டியில எல்லாத்துலயுமே நிலச்சரிவு வரும். ஊட்டின்னு போறோம்ல, அது மாதிரி இது கோத்தகிரி, அது மாதிரிதான் இதுவும்
ஆ அப்படியா? ஊட்டி மாதிரியே ம்
ஊட்டி மாதிரியே இது. இங்கேயும் சுத்தி பார்க்க இடம் நிறையா இருக்கு,
இருக்கு.
நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே நீர்வீழ்ச்சி இருக்கு
ஒரு விஜய் படம் கூட இதுல தானே எடுத்தாங்க, கோத்தகிரியில.
கோத்தகிரி. அதே இதே கோத்தகிரி.
முன்னாடி ஒரு பழைய படம்.
சரி, இந்த மார்க்கெட்டுக்கு போறோம்.
இங்க பாருங்க மீன்.
மீன் மார்க்கெட், பூ மார்க்கெட்.
இங்கே எல்லா பூவும் கிடைக்குது.
கொடநாடு காட்சி முனை.
ஆ ஆ ஆ
கோடநாடு கோடநாடு காட்சி முனை பதினெட்டு கிலோமீட்டர் போகணுமா
அந்த கொடநாடுக்கு.
காட்சி முனைக்கு.
ம்.
மேட்டுப்பாளையம் நேரா போகணும்.
அப்புறம் எல்லாரையும் பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு அவங்கவுங்க முன்ன பின்ன முன்னாடி வந்தவங்க இருந்தாங்க, அப்புறம் எங்களுக்கு அடுத்து வந்தவங்க இருந்தாங்க. எல்லாரையும் பார்த்து பேசிட்டு இப்போ அடிக்கடி ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறதுனால எல்லா சொந்தங்களையும் ஒன்றா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டு காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியம் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் நைட்டு வந்து உடனே கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு பார்த்தா லொக்கேஷனு கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரே எல்லாரையும் பார்த்தா அங்கங்கே அங்கங்கே குரூப் குரூப்பாக உட்காந்து பேசி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாரும் எங்கேயும் சுற்றி பார்க்க போக முடியாது போகலை. ஏன்னா ஆளுகளை பார்த்தோன்னா உட்காந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்குறவங்கெல்லாம் இருக்காங்க. பார்த்து செஞ்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிறகு நைட்டு பத்தரை பதினோரு மணி ஆயிடுச்சு ரூமுக்கு போக. அப்புறம் திரும்பி காலையில் எழுந்திரிச்சு கிளம்பி வந்தோம். வந்து வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பாபாவுக்கு வந்து பிறந்த நாள், எங்கள் அன்னைக்கும் வந்து அன்னைக்கு கல்யாண நாள். அதனால் ரெண்டு பேருக்கும் கேக் வெட்டி இது பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி மதியத்துக்கு மேலே கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. பிறகு அங்கேருந்து கிளம்பி வந்தால் ஒரே வந்து மலையை விட்டு இறங்கி கீழே வந்து மேட்டுப்பாளையம் வர வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா சிறுமுகைன்னு ஒரு ஊருக்கிட்ட வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரோடு வந்து பிரித்து விட்டாங்க. அங்கேருந்து பார்த்தா ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், ஒரே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி செஞ்சு அதுக்கப்புறமாவே வந்து பல்லடம் வர்றதுக்குள்ளேயே மணி வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. நாங்கள் அஞ்சு மணிக்கு கிளம்புனவங்க. அது பக்கம் ஒரு இடத்துல டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போல்லாம் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் மிஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா சொந்த பந்தங்களை பார்க்குறது வந்து ரொம்ப அபூர்வமான, யாரும் யார் வீட்டுக்கும் வந்து இப்போ முன்னாடியெல்லாம் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மெனக்கட்டு போவோம். இப்போ வந்து அந்த சூழ்நிலையெல்லாம் அவங்கவுங்க இதுக்காக தனியாக போகிறதில்ல. ஃபங்க்ஷன்னா மெயினாக முதல்ல அட்டன் பண்ணிடுறது. இப்போ அங்கே போனால் எல்லோரும் மொத்தமாக ஒரே இடத்துல பார்க்கும்போது எல்லாரையும் பார்த்த திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். நம்ம பார்த்துட்டு அவங்களோட பேசி செஞ்சு கொஞ்சம் ஜாலியாக அந்த ஒரு இவர் எப்பயும் ஒரு பிஸ்னஸ் டென்ஷன்லேயே இருப்பார்.
அதை கொஞ்சம் மறந்து வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார். அதுக்காக வந்து அந்த மாதிரி இடங்களை இப்போ மிஸ் பண்ணுறதில்ல. நாங்கள் எங்கே வச்சாலும் போய் அட்டன் பண்ணிவிட்டு நல்லபடியாக எல்லா சொந்தக்காரங்களையும் பார்த்துட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.